ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா ஐப்பசி பௌர்ணமி வழிபாடு தான். அதுவும் ஐப்பசி பௌர்ணமி நாளில் தான் நம்ம சிவனுக்கு Annabishekam செய்து வழிபடுவோம். அந்த Annabishekam வீட்டில் எப்படி செய்கிற முறை, அதோட அன்னாபிஷேகத்தோட வரலாறு, பலன்கள், சிவனுக்கு தானமாக கொடுக்க வேண்டிய பொருளால் நமக்கு வறுமை நீங்கி, அதாவது ஆயுளுக்கும் வறுமைங்கிறது இருக்கவே இருக்காது, செல்வம் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு பற்றி பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சிவபெருமானை உலகுக்கே படி அளப்பவன் என்று கொண்டாடுகிறோம், வணங்குகிறோம். நமக்கெல்லாம் படி அளக்கிற சிவனாருக்கு அவரின் லிங்க திருமேனிக்கு அன்னத்தாலேயே அபிஷேகம் செய்கிறோம். அன்னத்தாலேயே அலங்கரித்து தரிசிக்கிறோம். ஐப்பசி மாத அஸ்வினி நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்த நன்னாளில் அன்னாபிஷேக வைபவத்தை அந்த காலத்துல இருந்தே நடத்தி வர்றோம். சாம வேதத்தில் அகமன்னம் அகமன்னம் அகமன்னதோ என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருள் அன்னத்தின் வடிவில் இருப்பதாக அர்த்தம். அமுது படைக்கும் அந்த ஆண்டவனுக்கு அமுது படைக்கும் விழாதான் Annabishekam. சிவபெருமான அன்றைய தினத்துல லிங்கத்தை நாம அன்னத்தால அபிஷேகம் பண்றது பார்த்தீங்க அப்படின்னா வருடத்துக்கு ஒரு முறை தான் மற்ற கோவில்கள்ல நடைபெறும். தில்லையில் மட்டும் தினமும் 11 மணிக்கு அன்னத்தால அபிஷேகம் செய்யப்படும். அன்றைய தினம் நம்ம அன்னத்தால சிவனை அபிஷேகம் பண்றதுனால ஒவ்வொரு பருக்கையும் லிங்கமாக நமக்கு காட்சியளிக்கும். ஒவ்வொரு பருக்கையுமே ஒரு லிங்கமாக காட்சியளிக்கும். நம்ம அந்த தரிசனத்தை பார்க்கறதுனால நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா கோடி லிங்கத்தை தரிசிச்ச பலன் கிடைக்கும். இப்ப அன்னாபிஷேகத்தோட பலன்கள் பார்த்தோம் அப்படின்னா அன்னாபிஷேகத்தை தரிசிச்சு பிரசாதத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு என்றுமே அன்ன ஆகாரத்திற்கு குறைவே இருக்காதுங்கிறது தான் ஐதீகம். அதே டயத்துல அந்த அன்ன பிரசாதத்துல ஒரு பருக்கைய, அதாவது குழந்தை இல்லாதவர்கள் சாப்பிட்டாலும் அவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும். அதே டயத்துல வீட்டுல வறுமைங்கிறதே இருக்காது, செல்வ செழிப்பு உண்டாகும், கடன் தீரும், செல்வம் பெருகும். தில்லையில் தினமும் நடைபெறும் Annabishekam மற்ற அனைத்து சிவாலயங்களிலும் ஐப்பசி மாத அஸ்வினியும் பௌர்ணமியும் இணைந்த நாளில் நடைபெறுகிறது. ஆலயங்களில் அஸ்வினி நட்சத்திரத்தை கணக்கில் கொண்டுமே அன்னாபிஷேக வைபவம் நடைபெறும். பிரம்மனின் கர்வத்தை அடக்க நினைத்து சிவபெருமான் பிரம்மாவின் ஒரு தலையை கொய்து விடுவார். துண்டிக்கப்பட்ட தலை சிவபெருமானின் கையை கவ்விக்கொள்ள அவரை பிரம்மஹஸ்தி தோஷம் தொற்றிக்கொள்ளும். சிவபெருமான் தனது சுயத்தை இழந்து விடுவார். கையை கவ்விக்கொண்ட பிரம்மனின் கபாலமே பிச்சை பாத்திரமாக மாறிவிடும். யார் பிச்சையிடும் பொழுது இந்த கபாலம் அன்னத்தினால் நிறைகிறதோ அப்போது அந்த கபாலம் சிவபெருமானின் கையை விட்டு பிரியும் என்பது விதி. சிவபெருமான் காசிக்கு செல்லும் பொழுது அன்னபூரணி தாயார் அன்னமிடுகிறாள். அவளது அன்பினால் கபாலம் அன்னத்தினால் நிறைய பிரம்மனின் தலை சிவபெருமானை விட்டு விலகும். சிவபெருமானுக்கு பிரம்மஹஸ்தி தோஷத்திலிருந்து விடுபட்டு மாயையிலிருந்து விளங்குவார். அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட தினம் ஐப்பசி மாத பௌர்ணமி தினமாகும். அதனால்தான் சிவபெருமானுக்கு ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் Annabishekam செய்விக்கப்படுகிறது. அம்பிகை பாகனான சிவபெருமான் ஒரு அபிஷேக பிரியர். அதனால் அவருக்கு 11 வகையான பொருள்களால் அபிஷேகம் செய்வது வழக்கம். அவை தூய நீர், பசும்பால், இளநீர், கரும்புச்சாறு, சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம், மாப்பொடி, மஞ்சள், அன்னம் ஆகியன. இவற்றுள் மிகச் சிறப்பானது அன்னாபிஷேகமே. ஒருவன் எத்தகைய உணவு உண்கிறானோ அதை பொறுத்துதான் அவனது மனம் இருக்கும் என்கின்றன நமது உபநிடதங்கள். அத்தகைய சிறப்பு வாய்ந்த அன்னத்தை கொஞ்சம் கூட வீணாக்கலாகாது என்பது உணர்த்தவும் அன்னத்தின் தெய்வீக தன்மையை எடுத்து காட்டவுமே Annabishekam செய்யப்படுகிறது. அத்தகைய ஐப்பசி நாள் பார்த்தோம் அப்படின்னா எப்போ வருது அப்படின்னா ஐப்பசி பௌர்ணமி அக்டோபர் 28ஆம் தேதி வருகின்ற சனிக்கிழமை, ஐப்பசி 11 சனிக்கிழமை அன்று நமக்கு வருது. இப்போ அன்னாபிஷேகத்தன்று வீட்டில் வழிபடுற முறையை பற்றி பார்த்துடலாம். அதாவது வீட்டில் சிவலிங்கம் வச்சு வழிபடுற பழக்கம் இருக்கிறவங்க லிங்கத்தை நீங்கள் முதல்ல தண்ணியிலையும் பால்லையும் அபிஷேகம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சரிசியில் சாதம் செஞ்சு அந்த லிங்கம் முழுவதுமே நம்ம பரப்பி அதை நீங்கள் ஒரு காலையில் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா ஒரு 2 மணி நேரம் 1.5 நாளிகையாவது நம்ம வச்சுருக்கணும். வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நான் 2-3 நல்ல நேரம் கொடுத்துருக்கேன். அந்த நேரத்தில் நீங்கள் மறுபடியும் அந்த சாதத்தை எடுத்து அதை நம்ம பிரசாதமாக எடுத்துக்கலாம். காகைக்கு, நாய்க்கு, எதுக்குனாலும் வைக்கலாம். அதாவது ஏதாவது ஒரு உயிரினங்கள் சாப்பிட்றதுக்கு நம்ம அதை கொடுத்துட்டு அதை பிரசாதமாக நாம் எடுத்துக்கலாம். சப்போஸ் லிங்கம் இல்லாதவங்க வீட்டில் படம் இருந்தது அப்படின்னா வாழை இலை போட்டு அதுக்கு மேலே இந்த பச்சரிசி சாதத்தை வச்சு நீங்கள் சிவபெருமானுக்கு இதே மாதிரி வச்சு நீங்கள் தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்க வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா கோவிலில் போய் வழிபடுற பழக்கம் இருக்குது அப்படின்னா கோவிலில் எல்லா சிவாலயங்கள்லையும் அன்றைய தினம் Annabishekam நடைபெறும். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மாலை நேரங்களில் Annabishekam நடைபெறும். சிவன் கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது தஞ்சை பெரிய கோவிலில் இந்த தடவை 5 மணிக்கு சொல்லியிருக்காங்க. அதே டயத்தில் கூட சில சமயம் நீங்கள் கோவிலில் விசாரித்து அந்த நேரத்தில் அன்னாபிஷேக கோலத்தில் இருக்கும்போது சிவபெருமான தரிசனம் பண்ணிட்டு அவங்க அந்த அன்னாபிஷேக கோலம் ஒரு 1.5 மணி நேரம் வச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் கலைப்பாங்க. கலைச்சி அந்த சாதத்தை தயிர் சாதமாக நமக்கு கொடுப்பாங்க. அந்த பிரசாதத்தை சாப்பிட்றதுனால நமக்கு ஒரு வீட்டில் வறுமைங்கிறதே இருக்காது. நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை, அதே மாதிரி வீட்டில் குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு அந்த சாதம் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
வீட்டில் Annabishekam செய்கிறதுக்கு உகந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 7:45லேருந்து 8:45 வரைக்கும் இருக்குது. அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 10:45லேருந்து 11:45 வரைக்கும் நமக்கு நல்ல நேரம் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தவிர்க்க வேண்டிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 9லேருந்து 10:30 வரைக்கும் நமக்கு ராகு காலம் இருக்குது. அந்த நேரம் தவிர்த்துருங்க. அதே மாதிரி 1:30லேருந்து 2 மணி வரை 3 மணி வரைக்கும் நமக்கு யமகண்டம் இருக்குது. அந்த ரெண்டு நேரம் தவிர்த்துருங்க. மாலையில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நேரம் பார்த்தீங்க அப்படின்னா 4:45லேருந்து 5:45 வரைக்கும் நமக்கு நல்ல நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 1.5 மணி நேரம் வச்சுருந்துட்டு அந்த பிரசாதத்தை நம்ம எடுத்துக்கலாம். இந்த சிவன் கோவிலில் சென்று வழிபடுறவங்க கோவிலுக்கு நீங்கள் முதல் நாளே அன்னாபிஷேகத்துக்கு முதல் நாள் வந்து 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோவோ அல்லது 2 கிலோவோ உங்களால் எவ்வளோ அரிசி பச்சரிசி வாங்கி கொடுக்க முடியுமோ வாங்கி தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா அந்த அரிசியை வந்து சமைச்சு அன்னாபிஷேகத்துக்கு பயன்படுத்துறதுனால நமக்கு கோடி பலன்கள் கிடைக்கும், புண்ணியமும் கிடைக்கும். இப்போ சந்திர பகவான் வந்து ஒரு முறை பார்த்தீங்க அப்படின்னா தட்சனோட, அதாவது அவரோட மாமனாரோட சாபத்தினால தன்னோட கலைகள் ஒவ்வொன்றா இழந்துக்கிட்டே வர்றாரு. அப்போ அந்த சாப விமோசனத்துக்காக சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கும் பொழுது அவரோட ஒவ்வொரு கலைகளும் கரை தேய்ந்து 3 கலைகள் மட்டுமே மீதி இருக்கும் பொழுது சிவபெருமான் அவருக்கு முன்னாடி காட்சி தந்து அவருக்கு சாப விமோசனம் நீக்கி அந்த சந்திரனை தன்னோட தலையில சூடிக்கொள்றார். சந்திரனுக்கு 16 கலைகளும் கிடைக்க பெற்றாலும் ஒளி பொலிவும் வருடத்துல ஒரே ஒரு நாள் தான், அதாவது ஐப்பசி பௌர்ணமி அன்று மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி புராணங்கள் சொல்லிக்கிட்டு வருது. அதே நாளில் நம்ம சந்திரனை வந்து நம்ம தரிசிச்சோம் அப்படின்னா நமக்கு சிவபெருமானோட அருளும் முழுமையாக கிடைக்கும். அன்றைய தினம் நம்ம மாலை நேரத்துல சந்திர தரிசனம் செய்வதால நமக்கு வறுமை நீங்கும். ஐப்பசியில் அன்னாபிஷேக வைபவம் நடைபெறும் வேளையில் சிவாலயங்களுக்கு சென்று கண்குளிர சிவலிங்க திருமேனியை தரிசிப்போம். இல்லத்தில் தனம் தானியம் பெருகும். இழந்ததையெல்லாம் மீட்டு தந்தருள்வார் தென்னாடுடைய சிவன். தென்னாடுடைய சிவனே போற்றி. அன்னாபிஷேகத்தன்று சந்திர கிரகணம் இருக்கிறதுனால இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா 11:30க்கு மேலே நமக்கு சந்திர கிரகணம் ஆரம்பிக்குது. அதனால எல்லா கோவில்களுமே குறிப்பிட்ட நேரத்தில் பூட்டிடுறாங்க. எங்களுக்கு பார்த்தீங்க எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா 8 மணிக்கு கோவில் நட சாத்திடுவோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அந்த கோவில் டயத்தை நீங்கள் கேட்டுட்டு அதுக்கு முன்னாடி அன்னாபிஷேக தரிசனம் பண்ணிடுங்க.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.